விதைச்சோமோ அதைத்தான் நம்ம அறுவடை பண்ண முடியும். நம்ம மாங்காவை விதைச்சிட்டு நம்ம அரிசி வரலைன்னு புலம்ப முடியாது. நம்ம என்ன விதைச்சோமோ அதுதான் நம்ம பெற முடியும். இப்போ நம்ம தேடவே இல்லை. அப்போ நம்ம வந்து இந்த கல்வியை நோக்கி நம்ம தேடாமலே இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கு வந்து அந்த கல்வி வந்து கிடைக்காது. ஸோ இந்த முயற்சி வந்து கட்டாயம் இருக்கணும் அப்படிங்கிறது இது. இந்த ரெண்டு தகுதி புரியுதா? அப்போ ரெண்டு கடல்கள் சங்கமிக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு தகுதிகள் நமக்குள்ள இருக்காது, என்கிட்டயும் இல்லை. ஆனால் வளர்த்திக்குவோம் இன்ஷால்லா. நாமளும் வளர்த்துவோம், நீங்களும் வளர்த்துங்க. அழைப்பு தான் விடுக்கிறோம். இதை நம்ம வளர்த்திக்கணும். நாட்டில் நடக்கிற எல்லாமே பார்ப்போம். உலகம் எவ்வளோ ஜுல்முல நிறைஞ்சிருக்கு. கேட்டால் என்னங்கிறாங்க, யா சில சில சகோதரர்கள் கேட்பாங்க, யாஜூஜ் மாஜூஜ் வந்தால் ரொம்ப அடக்குமுறை செய்வாங்கன்னு இருக்கு, நீ சொல்றது உண்மையாக இருந்தா யாஜூஜ் மாஜூஜ் வெளியே வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து மனிதர்களுடைய வாழ்வாதாரத்தை பாழாக்குவாங்கன்னு இருக்கு, கடுமையாக வந்து சிரமத்தை படுத்துவாங்கன்னு இருக்கு, இப்போ எங்கே இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன போய் பதில் சொல்றது? நீ வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, நாம பார்க்காம இருந்துக்கிட்டு வாழ்வாதாரம் பாதிக்கப்படலைங்கிறீங்க. எவ்வளோ நெருக்கடியில் இருக்கிறாங்க. இப்போ நேற்று ஒரு பேப்பரில் வந்தது, வறுமையின் காரணமாக எத்தனை பேர் த சாவுறாங்க, தொழிலெல்லாம் மூடப்படுதுங்க, தொடர்ச்சியாக மூடப்பட்டுக்கிட்டே வருது. இதெல்லாம் நீங்கள் கடந்து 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 போயிட்டு எதுவுமே நடக்கலைன்னா உங்க வீடு இடிஞ்சு விழுந்தா தான் நம்புவீங்களான்னு, உங்க தலைக்கு மேலே இடி விழுந்தா மட்டும்தான் ஊருக்குள்ள பிரச்சனை இருக்கிறது நம்புவீங்களான்னு, உங்க சோறு தட்டு எட்டி வைக்கப்பட்டாதான் வறுமை இருக்குன்னு நம்புவோமா என்ன? எல்லாம் நாசமா போச்சு. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு நாடும் வந்து எதனால வந்து ஏழை நாடா, ஏழை நாடுங்கிறது என்ன, ஏழை நாடுடைய கிரைட்டீரியா என்ன? எல்லாமே இங்க மோசடியா இருக்குங்க. அந்த கரன்சி மூலமா அப்படி போட்டு ஏமாத்துறான். கரன்சியோட ஹிக்மத் என்னன்னு நம்ம பாக்குறது இல்ல. ஏழை நாடுங்கிறான், ஏழை நாட்டுல எல்லாம் விளையுது, பணக்கார நாட்டுல எதுவும் விளையிறது இல்ல. எப்படி அது பணக்கார நாடாயிரும், இது எப்படி ஏழை நாடாயிரும்? இன்னைக்கு வந்து கரண்ட் கட்டு, எந்த நாடு தப்பிக்கும்? டிரான்ஸ்போர்ட்டு கட்டுங்க, போற வர டிரான்ஸ்போர்ட்டு கட்டு, கேரளா தப்பிச்சுக்கும். மீன் பிடிக்கிறதுக்கு மீன் இருக்கு, அவங்ககிட்ட தேங்காய் அவ்வளோ இருக்குது, விவசாயம் இருக்கு, மரங்கள் இருக்கு, அவங்க அப்படியே வாழ்ந்துட்டு போவாங்க. ஐம்பது வருஷம் கழிச்சு கரண்ட் வந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. யாருக்கு பிரச்சனை? எவன் சென்னைக்கு பிரச்சனை. ஏன் எல்லாம் இங்கிருந்து போகணும், அதானே, எல்லாம் இங்கிருந்து தொடர்பு போகணும். ஆனா என்ன பண்றான், இப்படி எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாம் கேள்விப்படுறோமா? இது எக்ஸ்போர்ட் ஆகுது, மீன் எக்ஸ்போர்ட் ஆகுது, எல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுது. அப்ப அங்க உட்காந்துக்கிட்டு அவன் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்றவன் நம்மகிட்ட எப்படி, நம்மளோட எப்படி பணக்காரனா இருக்கிறான்? நான் போட்டாதாங்க அவனுக்கு சோறு, நான் அனுப்புனாதான் அவன் சோத்துல கை வைக்க முடியும். அவன் எப்படி என்னை வந்து ஏழை நாடுன்னு சொல்றான்? அதுக்கு பின்னாடி என்ன சூழ்ச்சி இருக்குன்னு பார்க்க மாட்டீங்களா? அந்த சூழ்ச்சியை உடைக்கக்கூடியது குர்ஆன், சும்மா கிடையாது. அதுதான் அல்லாமா இக்பால் இந்த மாதிரியான நாட்கள்லாம் பண்றாங்க. பேங்கிங் சிஸ்டம்ல அதெல்லாம் பண்றாங்க. ஃபசாதை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபசாதை நீங்க உணரல. இன்ஷால்லா அது கரன்சி பத்தி டீட்டெயிலாக ஒரு நாளைக்கு பேசுவோம். இந்த ஃபேக் கரன்சியுடைய இது என்ன, அதோடைய பாதிப்பு என்ன, அவங்க எப்படி வந்து நம்மளை முட்டாளாக்குறாங்க, இது வந்து முக்கியமா பார்ப்போம். அப்போ இப்போ இந்த தகுதி அல்லாஹ்வுடைய இல்மு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஊசலாட்டங்களை நம்ம கடந்து வர வேண்டியது இருக்கும். சும்மா வந்து கிடையாது. ஏன்னா இது எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிப்பு வரலாற்றுல இருந்து நம்ம நிறைய படிப்புன்னு எடுக்கிறோம்ல, அதற்கு வந்து பல விதமான தடைகள் வரும். எந்த